வணக்கம் நண்பர்களே, welcome to மாஸ்டருக்கு. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரியே இங்கே பாருங்கள், 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராது. நம்ம ஓப்பனாக சொல்லியிருந்தோம். காரணம் என்னென்னா, நம்முடைய கணக்கை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்பயுமே 1ஆம் நம்பருக்கு 9 நம்பருங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கூடிய நம்பருங்க. நீங்கள் மிஸ் பண்ணாமல் வச்சா மட்டும் போதும், நம்ம தெளிவாக கொடுக்குறோன்னு சொல்லி தான் கொடுத்தோம். அதே மாதிரி 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் தான் வரும், அதையும் நம்ம தெளிவாக சொல்லிட்டோம். அதே மாதிரி நம்ம என்ன இந்த 1ஆம் நம்பருக்கு நம்ம இந்த 4ஆம் நம்பருக்கு நம்ம என்ன நினச்சோம், 1ஆம் நம்பர் வரும்னு நினச்சோம். நம்ம என்ன கொடுத்தோம், 961ங்கிற இந்த மெத்தடை தான் நம்ம ஃபாலோ பண்ணியிருந்தோம். பாருங்கள், நம்ம கொடுத்துருக்கோம் பாருங்கள், 1ஆம் நம்பருக்கு 9 நம்பர் ஸ்ட்ராங்கு, அடுத்து 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர் ஸ்ட்ராங்கு, அதுக்கடுத்து 4க்கு 1 ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதுக்கு பதிலாக என்னங்க வந்துச்சு, நமக்கு இங்கே 0 வந்துருச்சு. அவ்வளோதான் வித்தியாசம். பார்த்தீங்கன்னா நம்ம கொடுத்த நம்பருக்கு எந்த அளவுக்கு நெருக்கமாக நம்ம கொடுத்த நம்பர் அப்படியே மேட்ச் ஆகிருக்கு. 1ஆம் நம்பருக்காக நமக்கு 9 நம்பர் தான் வரும். அதை தான் நம்ம முதல்ல ப்ரையாரிட்டி கொடுத்துருக்கோம். இங்கே மாற்றி கொடுத்துருக்கோமானா இல்லை, 9 3 6 இந்த நம்பருக்குள்ளே வந்துடும். இதை தாண்டி வந்தால் 4ஆம் நம்பர், இதுக்கு தாண்டி ரொம்ப தூரம்லாம் போவேன்னா இதுக்குள்ளே மேட்ச் ஆயிருங்கிறதா என்னுடைய கணக்கு. அதனால தான் நம்ம 9 நம்பர் ஏ போர்ட்லையும் பி போர்டில் 6ஆம் நம்பரும் சரியாக கொடுத்துருக்கோம். ஏன்னா நம்ம அதான் திரும்ப திரும்ப நான் என்ன சொன்னேன்னா, ஒரு நம்பர் கொடுக்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியும்னா அது வின்னிங் வருமாங்கிற மாதிரியே தெரியாது. என்னடா சம்மந்தமே இல்லாமல் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனால் நீ வின்னிங் வந்ததுக்கப்புறம் தான், ப்ளே பண்ணதுக்கப்புறம் தான் தெரியும், வந்ததுக்கப்புறம் தான் தெரியும் இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி தான் அடிக்கிறாங்க அப்படின்னு தெரியும். அது வரைக்கும் உங்களுக்கு கண்டுபிடிக்க முடியாது. நேற்று நம்ம கொடுத்தப்ப யாராவது நம்பியிருப்பீங்களா, இதெல்லாம் என்னங்க 9 3 6 2 இதெல்லாம் வரப்போகுது அப்படின்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. ஆனால் வந்த நம்பர் என்ன வந்திருக்கு, ஏ போர்டு 9, ஏ போர்டு 9 நம்பர் வந்திருக்கா. அடுத்து பி போர்டு என்ன வந்திருக்கு, 6ஆம் நம்பர் தானே வந்திருக்கு, மாற்றி வந்துச்சுடா, இல்லை தானே வந்துருச்சு. அப்போ சி போர்டு என்ன வந்திருக்கு, 0 வந்திருக்கு. நான் என்ன கொடுத்தேன், 1ஆம் நம்பர், ஒரே ஒரு நம்பர் தான், ஜஸ்ட் மிஸ். யார் உங்களுக்கு இந்த மாதிரி இவ்வளோ பக்கமாக டக்குன்னு யார் கொடுக்குறாங்கன்னா நம்ம கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங் எனக்கு தெரியும். ஏன்னா எனக்கு எப்படி பார்த்தாலும் நமக்கு இந்த டிஎல்லை பொறுத்த வரைக்கும் நமக்கு இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணுவாங்கன்னு எதிர்பார்த்தோம். அதுதான் வந்துச்சு, ஒரு நல்ல வின்னிங் தான். இன்றைய பொறுத்த வரைக்கும் நமக்கு சூப்பரான ஒரு மெத்தடில் கிடச்சிது. நம்ம எதிர்பார்த்தபடியே 1ஆம் நம்பருக்கு 9 நம்பர் தான் வரும் அப்படிங்கிறது நம்ம அடித்து அணித்தனமாக சொல்லியிருந்தோம். அதுதான் மேட்ச் ஆகணும், அதுதான் வரணும். எனக்கு தெரிஞ்சு அதுதான் ரொம்ப மேட்சிங்காக இருக்கும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், வேறு எதுவும் வராது. அது மாதிரி தான் நாம கொடுத்துருக்கோம். ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கன்னு தான் கொடுத்தோம். அதே மாதிரி தான் இந்த ட்ராவும் மேட்ச் ஆகிருக்கு. நல்ல ஒரு அருமையான மெத்தட். அதனால தான் நம்ம வந்து 961ங்கிற நம்பரை நம்ம எதிர்பார்த்தோம். இங்கே கொடுத்த நம்பரே நம்ம 961 தான், 961 தான் கொடுத்தோம். இதை மீறி செகண்ட் வந்துச்சுன்னா தான் 3 6 8, சரியா? ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டி 961, அதுதான் நமக்கு மேட்ச் ஆகும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு 9 1 9 6 1க்கு பதிலாக 0 வந்துருச்சு. 961 960. நம்ம என்ன கொடுத்தோம், 961ன்னு கொடுத்தோம். நமக்கு அடித்த நம்பர் 960 அப்படின்னு நடந்தாங்க இல்லையா? 960ங்கிறது நமக்கு மேட்ச் ஆயிடுச்சு. அதனால தான் நம்ம திரும்ப திரும்ப பதிவு பண்ண விஷயம் என்னென்னா, நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். சரிங்க, அப்போ நம்ம ஆல் போர்டுலேயும் மாற்றி கொடுத்தோமா அப்படின்னா இல்லை, ஆல் போர்டுலேயும் நம்ம அதே தான் கொடுத்துருக்கோம், மாற்றி கொடுக்கல. நம்ம 9 நம்பர் கொடுத்துருக்கோம், 9 நம்பர் 6ஆம் நம்பர், இதை தாண்டி வராதுன்னு நம்ம எதிர்பார்த்தோம். அதுதான் நடந்திருக்கு, வேறு ஒன்றுமே இல்லை. சரிங்களா? நம்ம என்ன எனக்கு தெரிஞ்சிருச்சு எப்படி பார்த்தாலும் நமக்கு 9ஆம் நம்பர் 6ஆம் நம்பர் 3ஆம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகணும். 3ஆம் நம்பர் 3 போர்டு பெண்டிங் இருந்துச்சு. பட் மேட்ச் ஆகணும் அப்படிங்கிற கணக்கில் தான் நம்ம கொடுத்தோம். பட் இருந்தாலும் 9 6ங்கிறது ஹெவியாக, அதாவது ஏ போர்டு 9 நம்பரும் பி போர்டு 6ஆம் நம்பரும் சூப்பர். சரிங்களா? அடுத்து நமக்கு ஏ போர்டு நாளைய பொறுத்த வரைக்கும் நாளைக்கு என்ன வருது அப்படின்னா நாளைக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 25ஆம் தேதி karunya ப்ளஸ்ஸு. சரிங்களா? 591. சரிங்களா? அப்போ நாளைக்கு இது எப்படி வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறது நம்ம தெளிவாக பார்ப்போம். எனக்கு இதில் ஒரு சில நம்பர்கள் ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வர வேண்டிய நம்பராக இருக்குது, வரக்கூடிய நம்பராகவும் இருக்குது. அது என்னன்றதையும் பார்த்துருவோம். அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பர் என்னாவது கொடுத்தாங்களா அப்படின்னா ஆமாம் கொடுத்தாங்க. 284ங்கிற ட்ரையல் நம்பர் கொடுத்தாங்க. 284ங்கிறது ட்ரையல் நம்பராக இருக்குது. இதை நம்ம கனெக்ட் பண்ணிட்டு தான் நம்ம என்ன சொல்கிறோம்னா இன்னும் கூட பெஸ்ட்டாக ஒரு சில நம்பர்கள் வருது, அது என்ன மாதிரி நம்பர்கள் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். அதே மாதிரி போன வாரம் நமக்கு என்ன கொடுத்தாங்க, karunya ப்ளஸில் 716ன்னு கொடுத்தாங்க. 716 716 தான் கொடுத்தாங்க. அதையும் நம்ம கணக்கில் வச்சுக்குவோம். அதே மாதிரி இன்றைக்கி 960 அப்படிங்கிற நம்பர் இன்றைக்கி இருக்குது. அது போக வந்து 591. சரிங்களா? பட் இதெல்லாம் நம்ம வச்சு பார்க்கும்போது ஓவரால் நம்ம ஒரு சில நம்பர்கள் நமக்கு இந்த இடத்துல ரொம்ப பக்காவாக மேட்சாக இருக்கும், நிறையவே வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. பட் உங்கள் கணக்கில் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக வருது அப்படிங்கிறதே பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. சரியா? இப்போ நம்ம என்ன எதிர்பார்க்குறோம், இப்போ நேற்று வந்து நச்சுன்னு சொன்னோம், 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் தாங்க வரும், வேறு எதுவும் வராது. ஏன்னா சின்னதுக்கு பெருசுங்கிற இந்த பேசிக் கான்செப்ட் நம்ம கொண்டு வந்தோம். அது போக ப்ளஸ் நம்ம கணக்கும் அந்த மாதிரி தான் நம்ம எப்பயுமே ஆடுற நம்பர் தான் நம்ம மாற்றியே ஓடுறோம். அதே மாதிரி 4க்கு 6ங்கிறது பேசிக் கான்செப்ட் தான், அது எப்பயுமே வரக்கூடிய நம்பர் தான். பட் அந்த கணக்கு நம்ம இது அதாவது அந்த டைமில் அது மேட்ச் ஆகுமா அப்படிங்கிறது ஒரு கணக்கு இருக்கு இல்லையா? எந்தெந்த டைமில் 4ஆம் நம்பருக்கு 6ஆம் நம்பர், என்ன 4ஆம் நம்பர் வந்து எல்லா டைமும் வந்து 6ஆம் நம்பர் மேட்ச் ஆயிருதா? கிடையாது. 1ஆம் நம்பர் வர்றப்ப எல்லாம் 9ஆம் நம்பர் வந்து மேட்ச் ஆயிருதா? கிடையாது. அப்போது ஒரு குறிப்பிட்ட நம்பர் நமக்கு இந்த டைமுக்குள்ளே இந்த இதுக்குள்ளே வரக்கான வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு சில கணிப்புகள், ஒரு சில மெத்தட்ஸும் நம்முடைய நோட்லேயே நம்ம எழுதி வச்சுருப்போம். கரெக்டாக இந்த மாதிரி வரும், இந்த மாதிரி வரும் அப்படின்னு அதனுடைய பேசிக்கு தான் நம்ம நேற்று கொடுத்தோம். சரிங்களா? அதே மாதிரி நாளைய பொறுத்த வரைக்கும் நாளை வரக்கான வாய்ப்புகள் உள்ள நம்பர் அப்படின்னு எடுத்தால் எனக்கு தெரிஞ்சு ஏ போர்டு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு என்னமோ 2ஆம் நம்பருக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தெரியுது. யாருக்காச்சும் 2ஆம் நம்பர் வருதான்னு பார்த்துங்க. என்னங்க சம்மந்தமே இல்லாமல் 2ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னு கேட்டால் ஒரு காரணம் என்னென்னா, எனக்கு வந்து 9க்கு 2ங்கிறது பேசிக்காக ஆடுவாங்க, அது நல்லாவே தெரியும். அந்த மாதிரி பேசிக்காக 1ஆம் நம்பருக்கு 9ஆம் நம்பர் எந்த அளவுக்கு வருதோ அதே சேம் மெத்தடை பொறுத்த வரைக்கும் 9ஆம் நம்பருக்கு 2ஆம் நம்பருங்கிறது நமக்கு இங்கே எக்ஸாக்டாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பராகவும் தெரியுது. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ஏ போர்டு 2ஆம் நம்பர் வருதா அப்படிங்கிறதே பாருங்கள். மேக்ஸிமம் அது ஆடுறதுக்கான வாய்ப்புகளும் நாளைய ட்ராவில் இருக்குது. சரிங்களா? ஏன்னா இன்றைக்கி ட்ரையல் நம்பரை 284ன்னு கொடுத்தாங்க இல்லையா? பட் அதை பேஸாக வச்சு தான் நம்மளும் கொடுக்குறோம். இதை நேற்று வந்து ட்ரையல் நம்பர் நேற்று என்ன கொடுத்தாங்க அதை நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம நேற்று ட்ரையல் நம்பர் என்ன கொடுத்தாங்க, 943ன்னு கொடுத்தாங்களா? நல்லா கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும். அதில் என்ன இருக்குது, 9 நம்பர் இருக்கா, அதை கண்டிப்பாக ஆடுவாங்களா? அதை கணக்கு பண்ணி தான் நான் என்ன சொன்னேன், உங்களுக்கு 9 3 ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி 9 6 6ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் 6ஆம் நம்பர் பேசிக்காகவே 4க்கு 6ங்கிறது எப்பயுமே அழகாக செட் ஆகக்கூடிய நம்பர். சரிங்களா? அதை நீங்கள் மிஸ் பண்ண முடியாது. அது மாதிரியான வாய்ப்புகள் இருக்குங்கிறத நம்ம எதிர்பார்த்தோம். சரி, அது போல் நமக்கு நாளைக்கு இன்னொரு நம்பரை பொறுத்த வரைக்கும் எனக்கு வந்து 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. எனக்கு திரும்ப 4 நம்பர் வருதா அப்படின்னா கண்டிப்பாக எனக்கு 4ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்று இன்னும் கிட்டத்தட்ட ஒரு 22 நாளைக்கு பக்கமாக நமக்கு பெண்டிங்கில் தான் இருக்குது. ஏ போர்டில் 9க்கு 4ங்கிறது பேசிக்கான ஒரு கான்ஃபிடன்ட்டில் ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி உங்களுக்கு ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ஒரு நாள் கண்டிப்பாக வந்து நமக்கு இந்த மாதிரி ஆடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. 9க்கு 4, 9க்கு 2 ரொம்ப ஸ்ட்ராங்காக ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்கும். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பார்க்கலாம். அதே மாதிரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4ங்கிறதும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா அது எட்டப்படை நம்பர்லேயே வரக்கான வாய்ப்புகளும் இருக்கிற மாதிரி தெரியுது. அது மாதிரி வருதான பாருங்க. அதே மாதிரி பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா பி போர்டு நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக எனக்கு மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக 8ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். 6க்கு 8ங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். ஏன்னா நாம தான் சொல்லணும், எப்பயுமே வந்து இந்த ரெட்டப்படை நம்பர் மேட்ச் ஆச்சு அப்படின்னாவே 4 6 8 அப்படி மேட்ச் ஆகிட்டே வந்துடும். சரிங்களா? அப்போ நாளைக்கு பேசிக்காக நமக்கு வரக்கூடிய நம்பர் 8ஆம் நம்பரும் நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக ப்ளஸ் 8ஆம் நம்பரும் நமக்கு இங்கே பெண்டிங்கில் தான் இருக்குது. பெண்டிங் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுவும் நமக்கு பெண்டிங் நம்பராக தான் இருக்குது. அதையும் கனெக்ட் பண்ணி தான் நம்மளும் கொடுக்குறோம். ட்ரை பண்ணி பார்க்குறவங்க ட்ரை பண்ணி பார்க்கலாம். எனக்கு 8ஆம் நம்பர் மேலே கொஞ்சம் டவுட் இருக்குது, கண்டிப்பாக அது மேட்ச் ஆகணும் அப்படின்னு. அதே மாதிரி சி போர்டு பி போர்டில் வந்து நமக்கு இன்னொரு நம்பர் வந்து 9ஆம் நம்பர். ஏன் திரும்ப 9ஆம் நம்பர் வருதுன்னா 6க்கு 9 திரும்ப கொடுத்துருவாங்க. அது போக இன்றைக்கி ட்ரையல் நம்பரில் 591ன்னு ஒரு கணக்கு இருக்குது. அதையும் நம்ம கொஞ்சம் மிஸ் பண்ண முடியாது இல்லையா? அதுலேயும் நம்ம கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். அது மாதிரி நமக்கு நாளைக்கு 6க்கு 9ன்னு ஆடுறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. சரி, அது மாதிரி இருந்துச்சுன்னா எடுத்துங்க. எனக்கு தெரிஞ்சு 8 9 அப்படிங்கிற நம்பர் பி போர்டுலேயே நாளைக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் தெரியுது. யாருக்காச்சும் உங்களுக்கு வருதா அப்படிங்கிறது பாருங்கள். 9 நம்பருக்கான பேசிக்கான கான்செப்ட் நாளைக்கு இருக்குது. ஏன்னா நம்ம நினைக்கணும்னா 469 அப்படிங்கிற மெத்தேடு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அது போக நமக்கு வந்து 468 469 இந்த ரெண்டு நம்பருமே பேசிக்காக இருக்குது. அது ஒரு காரணத்தினால தான் கொடுக்குறோம். நீங்கள் முயற்சி பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம வந்து நேற்று வந்து கொடுத்தோம் இல்லையா 9ஆம் நம்பர் 6ஆம் நம்பர், இதுவும் ஒரு சின்ன காரணத்தினால தான் அந்த நம்பர் அந்த இடத்துல மேட்ச் ஆகும் அப்படின்னு எதிர்பார்த்தோமே தவிர அதுதான் இன்றைக்கி மேட்ச் ஆகிருக்கு. அது மாதிரி நமக்கு நாளையை பொறுத்த வரைக்கும் எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு 6க்கு 8ங்கிறதும் மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா 9. சரிங்களா? அது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கு அதிகபட்சமான வாய்ப்பாக இருக்குது. அதே மாதிரி சி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாளைக்கு சி போர்டு எனக்கு கொஞ்சம் பெனிஃபிட்டாக இருக்கிறது எனக்கு என்னமோ 3ஆம் நம்பர் மேலே தான் டவுட்டு. 3ஆம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏன்னா அது 3 போர்டுமே பெண்டிங்கில் இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு எடுத்து ஆடணும். ஆடுறதுக்கான வாய்ப்புகள் நாளைக்கு இருக்குது. ஏன்னா உங்களுக்கு ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ஒரு 40 நாளாக பெண்டிங்கு, 41 நாளையோட. அதே மாதிரி பி போர்டை பொறுத்த வரைக்கும் பி போர்ட்லேயும் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட வந்து ஒரு 25 நாளுக்கு பக்கமாக பெண்டிங்கில் இருக்குது. பட் அதிகமான பெண்டிங் நம்பர். அப்போ வந்து மேலே பார்த்தீங்கன்னா 3ஆம் நம்பர் 2 4 6 8 8 நாளையோட 8 9 நாள் 3ஆம் நம்பர். அப்போ நமக்கு இதை பேஸாக வச்சு பார்க்கும்போது நாளைக்கு 3ஆம் நம்பருக்கான சாய்ஸும் நிறையா தான் இருக்குங்கிறது தெளிவாக தெரியுது. சரிங்களா? அப்போ நாளைக்கு இதுக்குள்ளேயான ஆட்டம் தான் நமக்கு வருது. ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் 2 4, பி போர்டை பொறுத்த வரைக்கும் 8 9, சி போர்டை பொறுத்த வரைக்கும் 3ஆம் நம்பர் கொஞ்சம் ஸ்பெஷலாகவே வரக்கு வாய்ப்பு இருக்குது. யாருக்காச்சும் 3ஆம் நம்பரு எனக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஏன்னா 0க்கு 3ங்கிறது ரொம்ப அசால்ட்டாக தூக்கி கொடுத்துருவாங்க. அதை தாண்டி இன்னொரு நம்பர் சூப்பராக வரக்கூடிய நம்பர்னால் 1ஆம் நம்பர். என்னங்க திடீர்னு 1ஆம் நம்பர் கொடுக்குறீங்க அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு 0க்கு 1ங்கிறதும் இங்கே சாத்தியமான நம்பராக தான் தெரியுது. ஏன்னா உங்களுக்கு 1ஆம் நம்பர் ஒரு 10 நாள் தான் பெண்டிங். பட் இருந்தாலும் இது நமக்கு சூட்டபிள் ஆகிற மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சு இருக்குது. நாளைக்கு ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, பண்ணி பார்க்கலாம். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இப்போ நாளைக்கு வந்து ஏ போர்டு 2 நாளா, அடுத்து பி போர்டு 9 8 9, சி போர்டு 3 1, அடுத்து 5ஆம் நம்பர்.
ஏன் இன்றைக்கி 5ஆம் நம்பர் தூக்கி கொடுக்குறோம்னா, ஒரு வேளை நாளைக்கு 195 அப்படிங்கிறது ஏ போர்ட்லேயே அடிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அது மாதிரி தான் நான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு அது கணக்கில் வருதான்றதையும் பாருங்கள். எனக்கு தெரிஞ்ச ஆல்மோஸ்ட் இது ரொம்பவுமே ஸ்ட்ராங்காக வரணும். நாளைக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்குறவங்க பண்ணி பார்க்கலாம். எனக்கு வந்து ஃபஸ்ட்டு 4ஆம் நம்பருக்கான வாய்ப்புகள் இருக்கும். எப்படி சுற்றினாலும் வருது. 4ஆம் நம்பர் ரொம்ப மேட்ச் ஆகும். அதிகமான மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் 3ஆம் நம்பர் வரணும். அதிகமாக வருது, ரொம்ப ஸ்ட்ராங்காக. அதில் மாற்று கருத்து இல்லை. 2ஆம் நம்பர் இருக்குது, 5ஆம் நம்பர் இருக்குது. சரியா? பட் இதுக்குள்ளே மேட்ச் ஆகணுங்கிறதான் கணக்கு. இதை தாண்டி வந்து அந்த 9ஆம் நம்பர் மேட்ச் ஆயிரும். சரிங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. யாருக்காச்சும் இந்த மாதிரி நம்பர்கள் கணக்கில் வருதான்னு இங்கே பார்க்குறப்ப ஒரு மாதிரி பார்க்குறப்ப அப்படி தான் இருக்கும். நீங்கள் வின்னிங் நம்பர் வந்ததுக்கப்புறம் தான் தெரியும், ஓ இப்படி தான் ஆடினாங்களா அப்படின்னு. சரியா? அது வரைக்கும் உங்களுக்கு குழப்பமே இருக்கும். கண்டிப்பாக நாம் கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் என்றைக்குமே நம்ம கான்ஃபிடென்ட்டாக கொடுப்போம். கண்டிப்பாக நாளைக்கு இது மேட்ச் ஆகணும், 100% மேட்ச் ஆகும். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் அது வருதா அப்படிங்கிறது பாருங்கள். முழுக்க முழுக்க நம்ம லக்கை பேஸை வச்சு தான் கொடுக்குறோம், பேஸை வச்சு தான் நம்ம விளையாடுறோம். ஆனால் நம்ம கொடுக்கக்கூடிய நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் நம்ம கொடுத்துட்டு வர நம்பர் எல்லாமே வந்து நமக்கு முன்னாடியே, அதாவது நம்ம ஏற்கனவே நம்ம இதெல்லாம் அனுபவப்பட்டு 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 இந்த நம்பர் வந்தால் இந்த நம்பர் வரும், இந்த நம்பர் வந்தால் இந்த நம்பர் வந்துடும், இந்த நம்பர் வந்தால் இந்த நம்பர் வந்துடும் அப்படிங்கிற அந்த கணக்கு தான் நமக்கு மெயினில் ஓடிட்டே இருக்கும். அதுதான் வந்து ஒரு நல்ல கெஸ்ஸருக்கு அழகு. சரிங்களா? இப்போ நீங்கள் சும்மா நான் ரேண்டமாக கொடுக்குறேன்னு மட்டும் நினைக்காதீங்க. நம்ம இப்போ கொடுத்துருக்க நம்பருக்குள்ளே ஏகப்பட்ட விஷயம் ஒளிஞ்சிருக்கும். அதை கனெக்ட் பண்ணி தான் நான் கொடுப்பேன் உங்களுக்கு. சும்மா ரேண்டமாக கொடுக்கவே மாட்டேன். கொடுத்தா வராது. எத்தனை நாளைக்கு வரும்? எத்தனை நாளைக்கு வீடியோ போட முடியும்? முடியவே முடியாது. அனுபவம் தான் இங்கே. இந்த அனுபவம் தான் இங்கே உங்களுக்கு வீடியோவாக மாறுதே தவிர வேறு ஒன்றுமே இல்லை. இதே மாதிரி நம்ம வந்து 960 1000 960 பார்த்துருப்போம். ஏன்னா கிட்டத்தட்ட நம்ம வந்து எத்தனை வருஷம், கிட்டத்தட்ட ஒரு 7 வருஷம், ஆமாம் 7 வருஷமாக நம்ம வீடியோ போடுறோம். இதே மாதிரி ஒரு 1000 மேலே வந்து பார்த்துருப்போம். 960 எத்தனை வாட்டி வந்திருக்கோம். இப்போ அந்த எத்தனை வாட்டி வந்ததுக்கு நம்ம எப்படி ஆடிருப்போம். 9 நம்பர் எத்தனை வாட்டி வந்திருக்கோம். மாதத்துலேயே 4 வாட்டி 5 வாட்டி வருதுன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து ஒரு வருஷத்துக்கு எத்தனை வாட்டி வரும்? சரி, அந்த கணக்கு தான் ரொம்ப சூப்பராக வரும். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது.